வணக்கம் நண்பர்களே, இந்த கல்வி நண்பர் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகலே ஒரு ஃபார்மேஷன் வரும்போது தெரியுது. கூட்டு, அதாவது அதிமுக பிரிஞ்சிருக்கிறது. ஆனால் அது ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. எடப்பாடி இருக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா அவர் டிச் பண்ணி விட்டார் இல்லையா பாஜக முதலில், நம்பகத்தன்மை இல்லைன்ட்டு அது வேறு மாதிரி ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பத்திரிகையாளர் சொல்கிறாங்க. அதில் வந்து இப்போது இந்த ஈஷாவில் வந்து சசிகலா உட்பட எல்லாமே அமித்ஷா பார்த்ததாகவும் கேள்வி. அதில் வந்து ஏன்னா பல நிரூபிக்கலை விஜய் வந்து, அதனால் விஜய் வந்து தனியாக நிற்க இப்போ வந்து அந்த ஏன்னா இப்போ வந்து ஒரே கூட்டணியிலே இருந்துட்டுருக்கான். இவன் வெட்டு அறிக்கை தான் பட்ஜெட் கொடுத்துருக்கான். இந்த திமுக தரப்பில் வந்ததில் அண்ணாமலை சொல்லிட்டு வெட்டு அறிக்கை அது வாழ்க்கை குறிப்பிட்டிருந்தோம். விவசாய பட்ஜெட் தனியாக போட்டாலும் அதுலேயும் எல்லாம் முதல்ல சொன்னதே செய்யலை பண்ண பட்ஜெட்டில். அப்போது இது தேர்தலுக்கான அறிக்கை அப்படின்னு எச் ராஜா சொன்னார். தேர்தல் அறிக்கையே பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே செய்யலாம், 90% முடிச்சிட்டோம், 100% முடிச்சிட்டோங்கிற ஸ்டாலின். அந்த வகையில் இது ஒரு வெற்று அறிக்கை, தேர்தல் அறிக்கை. ஆச்சா, அடுத்த வருஷம் இந்த வருஷம் பொங்கல் தரல, அடுத்த வருஷம் ஒரு 2000 3000 தந்தா எலும்பு துண்டு மாதிரி 2000 3000. அது தேர்தல் இல்லைன்னு சொல்லி துரைமுருகனே சொல்லியிருக்கா அப்படி. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆமாம், 5000 4000 என்ன வேணால் அது அந்த நேரத்தில் வரும்போது பார்த்துக்கலாம் தான். ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடனாகி போயிடுச்சு. இந்த கடன்லாம் கட்டுறதுக்கு 100 வருஷம் இருந்தாலும் பத்தாது, அசல் வட்டி கொடுத்தே காலம் போயிடும். இதில் இப்போ அரசு ஊழியர்கள் ஒரு பக்கம் பிரச்சனை, ஒரு பக்கம் டாஸ்மாக் இப்போ கையில் எடுக்கிறேன். அப்போ அமலாக்கத்துறை உள்ளே வந்தாச்சு. அமலாக்கத்துறை உள்ளே வந்தாச்சுன்னா அவங்க வந்து முதன்மை குடும்பம் செந்தில் பாலாஜி இந்த மாதிரி ஏற்கனவே உள்ளே போனதாக சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டு தான் இருக்காங்க. கேட்டாங்க எப்படி மந்திரியாக இருக்குது. அப்போ இது யாருக்கு வரப்போகுது அடுத்து? ஸ்டாலினா உதயநிதி எதை நோக்கி? ஏன்னா யாருக்குன்னா வரல, முதல்வர்னா என்ன, மக்கள் முதல்வர் ஏன் அப்படி பார்த்தா கெஜ்ரிவால் முதல்வர் உள்ளே வைக்கலையா, முதல் துணை முதல்வர் வச்சு யாராக இருந்தா என்ன அப்படிங்கும்போது அப்போ தப்பு செஞ்சு தான் தண்டனை தானே, இன்கேஸ் ப்ரூவ் பண்ணால் அதான் வரும். அப்படிங்கும்போது இப்போ அந்த கெஜ்ரிவால் அலர்ட்னஸ் கொடுக்குறாரு இவங்களுக்கு, இந்த மாதிரி பார்த்துக்கு இப்படி தான் முதல் துணை முதல்வர் பண்ணாங்க அப்படின்னு கெஜ்ரிவால் ஸ்டாலினுக்கு அலர்ட்னஸ்ஸு. அது இங்கே ஏகப்பட்டது இருக்குது, மதுபானனில் ஏகப்பட்டது இருக்குது. அந்த மது கனிம வளம் கூடி இருக்குது, அண்ணாமலை ட்ரீட் போட்டிருக்கு கனிம வளம். அதனால் எங்கேயோ போய் நிற்கும் பல லட்சம் கோடி. 2 ஸ்பெக்ட்ரம் 2G காசு கூடி போகும். இதிலே 2 லட்சங்கிறாங்க. அது சேர்த்தா மொத்தம் அதெல்லாமே போகும். கணக்கு வழக்கெல்லாம் ஒரு பட்ஜெட் போடுறாங்களே இங்கே 3-4 லட்சம், அது ஈக்குவலாகவே போகும்னு வச்சுங்களேன். அதுக்கு மேலேயும் கூடி போகும், எங்கே என்னன்னு சொல்ல முடியாது. அது பல பக்கம் ஒரே பக்கம் எல்லாம் பல பக்கம் இருக்கும். அது அந்த அமௌண்ட்டு மேஜராக ஒரு பக்கமாக போகும். அது இப்போ ஃபாரின்லாம் போய்ட்டு இருந்தால் எந்த விதமான ஃபாரின் எதுக்காக போனாங்க தெரியல. அது வந்து எந்த விதமான இண்டஸ்ட்ரியும் டெவலப் ஆகி வரல இங்கே.
அதுக்கு சிம்பிள் பண்ணி பண்ணணும். அதில் அங்கே பார்த்து இங்கே பார்த்து அந்த லஞ்சம் மாதிரிலாம் இருந்தாக்கா அது எவனும் பிடிக்காது, வரமாட்டாங்க ஃபாரின்காரங்க. அது முதலேருந்தே அண்ணாமலை சொல்லிட்டு இருந்தார். ஒன்று புதுசாக ஒன்றும் மாற போகிறதில்ல, எல்லாமே தெரிஞ்சே தான் இந்த 4 வருஷமாக. இன்னும் ஒரு வருஷத்தில் என்ன ஆகிற போது அது பெரிய பட்ஜெட்லாம் உண்மையாக வெற்றி அறிக்கைன்னு தெரியுது நமக்கு பார்த்தா. இதில் பாயிண்ட் என்னென்னா, எதிர்கட்சி அப்படியே இருந்துட்டாலும் நமக்கு வந்து வேறு வழி இல்லை. ஏடிஎம்கே கூட்டணி பிரமாத திமுக பாஜக பிறகு கூட்டணி சேரும். இப்படி சேர்ந்தால் அப்புறம் ஒருத்தர் சொல்கிறார் ஒரு தனியார் யூடியூப்பில், அதில் சீமான் சப்போஸ் தனியாக தான் நிற்கிறதுனால சேர்ந்தாலும் சரி, இல்லைன்னா இதே வந்து உங்களுக்கு ஓட்டு இருக்கும்போது அது அப்படியே மாறும். எல்லாம் தனித்தனியாக என்ன திருப்பி உட்காந்தா அவ்வளோதான், முடிஞ்சது கதை. அப்போ பாதிக்கு பாதி கேட்குறாங்க பாஜக, பாதினா 100+. அதில் வந்து இப்போ 80 சீட் செகண்ட் பொசிஷன் வந்தாலே ஓரளவு நிற்பாங்க, அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், இதில் அப்படி பார்த்தா சீமானுக்கும் சில சீட்டுகள் கொடுக்க வேண்டியிருக்கும், வழி இல்லை. ஆனால் வராமல் அதிமுக போயாச்சுன்னா அது பாஜக தொண்டர்கள் எங்கே போவான்னா கொஞ்சம் பேர் அப்படியே டிஎம்கே அப்புறம் பாஜக அப்படி மாறும், அதிமுக ஒன்றும் இல்லாமல் போயிடுன்ற ஒன்று. அதெல்லாம் முக்கியம் இல்லை. இப்போ என்னென்னா, அது பாஜக வளர்ந்தா ஒரு கட்சி போகிறதா. இங்கே என்ன பியூட்டினா, இவ திருப்பி வந்தாச்சுன்னு வச்சுங்க திமுக, இதே மாதிரி வெற்றி அறிக்கை இந்த மாதிரி கூப்பாடு மக்கள் ஒன்றும் வழி இருக்காது. வர மக்கள்கிட்ட இருந்தால் எல்லாம் பல விதமான டேக்ஸ் எல்லாம் வரும். அதான் அண்ணாமலை சொல்லியிருந்தார், எல்லாம் பொட்டி கட்ட வேண்டியதுன்னு. ஸோ அதை தடுக்கிறது தான் இப்போ வழி பார்க்கணும், வழியில். அப்போ இவங்களில் யார் உள்ளே போவாங்கன்னு ஏப்ரல் மேலேருந்து மேலே தெரிய ஆரம்பிக்கும். அதை நோக்கி தான் போகும். அதுக்கடையில் கெஜ்ரிவால் நான் போன மாதிரி பார்த்துங்க அலர்ட்னஸ்னால் ஏற்கனவே எல்லாம் சொல்லுவாங்கன்னு தெரியும். இதில் கெஜ்ரிவால் வேறு சொல்லித்தர்றாரு, இவங்களுக்கு தெரியாதா? ஆனால் இதை மீறி அமலாக்கத்துறை கண்டுபிடிப்பாங்க. அதான் இன்றைக்கி இவன் ஒரு ரூட்டு தானே தெரியும், அலுவலகத்தில் இருக்க பல ரூட் எங்கே போயிருப்பான் என்ன ஏதுன்னு தெரியும். அது அதில் தெரிஞ்சு தான் வருவாங்க. அது ஸ்பெஷல் எஃப்ஐஆர் மாதிரி அவங்க போட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ பல அதிரடி நடவடிக்கை இப்போ கிளி கடங்க போயிருக்காங்க கோபாலபுரத்தில். அதனால் அவர் சொன்னது நடந்து தான் தீரும். அவர் யார் யாரோ பேர் சொல்லாமல் சொல்லிட்டு போனார் இல்லையா, அந்த வருஷப்படி நடக்கத்தான் போகுது, அதில் மாற்றம் இல்லை. தீய சக்தி திமுக காலி ஆகணுன்றது எல்லாருடைய மக்கள் நிலைமையும். அப்போது மக்கள்கிட்ட இருக்கிறத கன்சல்டேட் பண்ணணும். ஓட்டை தனித்தனியாக நீ நின்ன எதிரும் புதிருமா அவன் வந்து உட்காந்துரும். அதுக்கு வழி இல்லாமல் பண்ணணுங்கிறத இப்போது இது அதான் இருக்குது. இன்னும் இருக்குது, பார்ப்போம். நன்றி.